ஆடைகளில் கரைபடுகிற அளவுக்கு வியர்வை நாற்றம் இருக்குங்களா? அதுக்கு வந்து ரொம்ப ஒரு எளிமையான ஒரு குளியல் பொடி மாதிரி நம்ம வீட்டிலேயே தயாரித்து நம்ம யூஸ் பண்ணலாம். அது யூஸ் பண்றதுனால என்ன அப்படின்னா, அதிகமான வியர்வை நாற்றம் துணிகள்ல கரைபடுகிற அளவுக்கு இருக்கு, எவ்வளவு பர்ஃப்யூம் போட்டாலும் அதையும் தாண்டி அந்த துர்நாற்றம் வருது அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த தீர்வா இருக்கும். அதற்கு தேவையான பொருட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா, பயத்தம் மாவு எடுத்துக்கோங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னா pulan kilangu எடுத்துக்கோங்க, kasthuri manjal எடுத்துக்கோங்க, அதோட வந்து பாத்தீங்க அப்படின்னா marikolunthu எடுத்துக்கோங்க, ரோஜா இதழ்கள் எடுத்துக்கோங்க, அதோட வந்து பாத்தீங்கன்னா jathikai. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பயத்த மாவு மட்டும் வந்து ரேஷியோ அதிகமா இருக்கட்டும், மீதியெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஈக்குவல் குவான்டிட்டி போட்டு நீங்க ஒரு பொடியா தயார் பண்ணி நீங்க குளிக்கும் போது அண்டர் ஆர்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அக்குள் பகுதிகளில் நீங்க நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு படிப்படியா உங்களுக்கு அந்த துர்நாற்றம் குறைவதை நீங்க பார்க்கலாம். கண்டிப்பா இது வந்து நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங் this video. Use naturally, glow magically.